காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வெளியிடப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சியில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட தலைவர்களும் மாநில காங்கிரஸ் கமிட்டி மூத்த உறுப்பினர்களும் கலந்து கொள்கிறார்கள். இளைஞர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இருக்கும் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வருமான வரி விவகாரம் தொடர்பாக நாளை நாடு முழுவதும் போராட்டம் நடத்த காங்கிரஸ் கட்சியினருக்கு அக்கட்சியின் தலைமை அழைப்பு விடுத்துள்ளது. அதில் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்று கோடி ரூபாய் வருமான வரியை செலுத்த வருமான வரித்துறை உத்தரவிட்டதற்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகளை முடக்கியதற்கு எதிராகவும் போராட்டம் நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து மாநில காங்கிரஸ் கமிட்டிகளும் மாநில மற்றும் மாவட்ட தலைமை அலுவலகங்கள் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.